நம்முடைய இரட்சகராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்று அன்பான வாழ்த்துக்கள். உங்கள் சிந்தனைக்கு வாக்குத்தத்தங்கள் நிறைவேற நமக்கு காலதாமதம் ஆகும் பொழுது அந்த வாக்குத்தத்தங்களை உயிர்ப்புடன் அலைவாக எப்படி வைத்துக் கொள்வது என்பதை பற்றி இந்த செய்தியில் பார்க்கலாம். சில வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுவதற்கு பல ஆண்டுகள் ஆகலாம். அந்த காலகட்டத்தில் நாம் எப்படி விசுவாசத்தோடு தேவனுடைய வாக்குத்தத்தங்களை துடிப்புடன் வைத்துக் கொள்ள முடியும் என்பதற்கான ஒரு பதிலை இங்கு பார்க்கலாம். காலேபும் யோசுவாவும் வேவு பார்க்க அனுப்பப்பட்ட 12 பேர்கள் 2 நபர்கள் இவர்கள். ஆனால் இவர்கள்தான் கானானை நாம் அடைய முடியும் என்று விசுவாசத்தோடு அறிக்கையிட்டவர்கள். ஆனால் அப்படி அறிக்கையிட்டாலும் கூட அவர்கள் வாழ்க்கையில் இந்த கானானுக்குள் செல்வதற்கு 38 ஆண்டுகள் ஆயிற்று. 38 ஆண்டுகள் அளவும் அவர்கள் இந்த வனாந்தரத்தில் சுற்றி சுற்றி திரிந்து அதற்கு பிறகுதான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானுக்குள் நுழைந்தார்கள். தேவன் நமக்கு கொடுப்பார் என்று விசுவாச அறிக்கையிட்டாலும் அது அவர்கள் வாழ்க்கையில் நிறைவேறுவதற்கு 38 ஆண்டுகள் ஆயிற்று. அதுவரைக்கும் பொறுமையாக விசுவாசத்தோடு காத்திருந்து கானானுக்குள் சென்றார்கள். இது எப்படி சாத்தியமாயிற்று என்று பார்க்கும் பொழுது இதற்கான ஒரு விடையை வேதத்தில் பார்க்கலாம். எபிரேயர் 10வது அதிகாரம் 22 முதல் 25 வரை உள்ள வசனங்களை பார்க்கும் பொழுது ஒரு காரியம் நமக்கு தெளிவாக தெரிகிறது. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராயிருக்கிறபடியினாலே நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிற காரியத்தில் அசைவில்லாமல் உறுதியாக இருக்க கடவும். மறுபடியும் வாசிக்கிறேன். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராயிருக்கிறபடினால் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிற காரியத்தில் அசைவில்லாமல் உறுதியோடு இருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்தார் என்றால் அதை நிச்சயமே செய்வாருங்கிற நம்பிக்கையோடு நாம் அந்த அறிக்கையை உறுதியாக சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அறிக்கையிடுகிற காரியத்தில் அசைவில்லாமல் உறுதியாக இருக்க வேண்டும். வாக்குத்தத்தங்கள் நிறைவேற அந்த வெரி மொமெண்ட், அந்த நிமிடம் வரைக்கும் நாம் உயிர் துடிப்புடன் தேவன் நமக்கு செய்வார் செய்வார் என்கிற நம்பிக்கையோடு கூட அந்த அறிக்கையை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போதுதான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஒரு பிரகாசமாக மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லாவிட்டால் அது ஒரு ட்ரையா போயிடும். என்னதான் விசுவாசம் இருந்தாலும் அந்த நம்பிக்கையோடு வெளிவருகிற அந்த அறிக்கை இருக்கிறத அது மோர் இம்பார்ட்டன்ட். அந்த கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுங்கிற அந்த நம்பிக்கையை உயிர்ப்பித்துக் கொண்டே இருக்கும். எனவே நாம் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நம்மில் நிறைவேறுகிற அந்த காலம் வரைக்கும் தேவன் நமக்கு செய்வார், நிச்சயம் செய்வார், நிறைவேற்றுவார் என்கிற அந்த ஒரு பாசிட்டிவ் டிக்ளரேஷன் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நமக்கு நிச்சயமாக நிறைவேறும். யோசுவாவும் காலேபும் அப்படிதான் இந்த பாசிட்டிவ் டிக்ளரேஷன், சாதக சிந்தையுள்ள அந்த வாக்குத்தத்தங்களை அறிக்கையிடுகிற காரியத்தில் உறுதியாக இருந்திருப்பாள் என்று வேர்ஸ்பி என்கிற ஒரு மிகப்பெரிய தேவ மனிதர் தன்னுடைய விளக்கத்தில் எழுதியிருக்கிறார். அதை நாம் ஏற்றுக்கொண்டு நாமும் கூட நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் அறிக்கையிட நாம் தயங்கக்கூடாது. கர்த்தர் தாமே மகிமைப்படுவாராக. ஆமென்.